மத்திய கிழக்கில் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதற்கிடையே இஸ்ரேலின் முக்கிய நகரங்களை குறிவைத்து Iran தொடர் தாக்குதலை நடத்தி வருவதாக Israel ராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரானின் ஏவுகணைகளை வீழ்த்தும் நடவடிக்கையும் தொடர்ந்து நடந்து வருவதாக Israel தெரிவித்துள்ளது. அமெரிக்கா உடனான அணு ஆயுத பேச்சுவார்த்தையில் Iran பிடிகொடுக்காத நிலையில் அவர்கள் மீது Israel தாக்குதலை ஆரம்பித்துள்ளது. முதலில் கடந்த வெள்ளிக்கிழமை Iran மீது Israel மிகப்பெரிய தாக்குதலை தொடங்கியது. அதில் Iran ராணுவ தளபதி, அணுசக்தி விஞ்ஞானிகள் என பலரும் கொல்லப்பட்டனர். அதற்கு பதிலடியாக ஈரானும் தாக்குதல் நடத்தி வருகிறது. Iran ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலின் பல இடங்களிலும் தாக்கியிருப்பதாக Israel ராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரானின் தாக்குதலுக்கு பிறகு ஹைஃபா நகரில் மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டதாக அந்த நாட்டு செய்தி சேனல்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் Israel நாட்டில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலில் ஏவுகணை தாக்குதல் கண்டறியப்பட்டால் மக்களை எச்சரிக்கும் வகையில் சைரன் அடிக்கும் பாதுகாப்பு அமைப்பு இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு ஆரம்பித்த சைரன் சத்தம் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருப்பதாக கூறப்படுகிறது. மாலை நேரத்தில் இதுபோல சைரன்கள் ஒலிப்பது இதுவே முதல் முறை. அதேபோல ஈரானிலும் நிலைமை மோசமாக உள்ளது. ஈரானின் எண்ணெய் மற்றும் எரிவாயு வயல்களை குறிவைத்து Israel தாக்குதல் நடத்திய நிலையில் தெஹ்ரானில் உள்ள எரிபொருள் கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் உலக பொருளாதாரமும் Iran அரசும் ஸ்தம்பிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தெஹ்ரானிலும் விடிய விடிய சில இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. Israel எல்லையிலிருந்து சுமார் இரண்டாயிரத்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிழக்கு ஈரானின் மசாத் விமான நிலையத்தில் இருந்த Iran விமானம் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. Iran எல்லைக்குள் இவ்வளவு தூரம் ஊடுருவி Israel தாக்குதல் நடத்துவது என்பது இதுவே முதல் முறை. இப்படி இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருவதால் பதற்றம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இதில் Iran தலைநகர் டெல் அவிவ் கடுமையான சேதம் அடைந்திருக்கிறது. பதிலடி கொடுக்கும் விதமாக Israel மீது ஏவுகணைகளை வீசியுள்ளது Iran. Israel தலைநகர் டெல் அவிவ் மீது Iran நடத்திய தாக்குதலின் வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. அங்கே ஏற்பட்ட சேதங்கள் பகல் நேர வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆரம்பகட்ட தகவலின்படி ஹைஃபாவில் உள்ள ஒரு ஜெப ஆலயம் சேதமடைந்துள்ளது. டெல் அவிவ் மற்றும் ஜெருசலமில் உள்ள பென்குரியன் விமான நிலையமும் கடுமையாக சேதமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிடம் ஏவுகணைகளை மறித்து தாக்கும் Iron Dome உள்ளது. அதாவது ஒரு ஏவுகணை உள்ளே வந்தால் அதனை உடனடியாக இந்த Iron Dome இடைமறித்து ஏவுகணையை மறித்து வெடிக்க வைக்கும். ஆனால் அதையும் மீறி ஈரானின் ராக்கெட்டுகள் இஸ்ரேலை பதம் பார்த்துள்ளது. இது சாத்தியமாவதற்கான காரணம் Iran உடனுக்குடன் அதிக அளவில் ஏவுகணைகளை அனுப்பியதுதான். Iron Dome தடுக்கும் என்றாலும் பத்து நொடிக்கு இருபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் வந்தால் அதனால் எதிர்கொள்ள முடியாது.
முக்கியமாக Iron Dome முழுமையாக ஏவுகணைகளை பயன்படுத்திய பின் அடுத்த லோடிங் நடக்க பத்து நிமிடங்கள் வரை கூட ஆகும். இடைப்பட்ட நேரத்தில் ஏவுகணைகள் வந்தால் அதை இஸ்ரேலால் தடுக்க முடியாது. இதுபோன்ற நேரங்களில் இஸ்ரேலின் மற்ற ஏவுகணை தடுப்புகள், அமெரிக்கா கொடுத்துள்ள ஏவுகணை தடுப்புகள் தான் உதவும். ஆனால் இதையெல்லாம் மீறி Israel உள்ளே புகுந்து Iran தாக்குதல் நடத்தியுள்ளது.
Subscribe to Oneindia and never miss an update.